தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அரசு சொகுசு பேருந்து நிலைமையை பாருங்கள். தமிழக அரசு பொறுப்பேற்று நான்கரை ஆண்டுகள் ஆகிறது. திமுக அரசு பொறுப்பேற்று நான்கரை ஆண்டுகள் ஆகின்றது. போக்குவரத்து துறைக்கு சொகுசு பேருந்துகள் வாங்கப்பட்டன. வாங்கி ஒரு மாத காலம் கூட இருக்காது, தமிழ்நாடு முதலமைச்சர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அந்த பேருந்துகளின் நிலைமையை பாருங்கள். மதுரை விளக்குத்தூண், அக்டோபர் ரெண்டு. மதுரை விளக்குத்தூண் அருகே திருமலை நாயக்கர் மகால் அருகே போக்குவரத்து சிக்னலில் மாட்டிக்கொண்ட இந்த பேருந்து பரிதாபமாய் தவிக்கிறது. ஆம், திடீரென்று இந்த பேருந்து இயங்கவில்லை. இந்த பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும் சாவியை போட்டு பலமுறை முயற்சி பண்ணுகின்றனர். சரியாக சிக்னலில் இந்த பேருந்து நின்று கொண்டது. சிக்னல் போட்டாச்சு, ஆனால் பின்னால் இருக்கின்ற வாகனங்கள் செல்ல முடியவில்லை. ஏறத்தாழ ஒரு பத்து முறை சிக்னல் மாறி மாறி இயங்கியது. ஆனால் இந்த பேருந்து இயங்கவில்லை. பேருந்தில் இருக்கிற பயணிகளை எல்லாம் கீழே இறக்கி நடத்துனர் பயணச்சீட்டுக்கான காசை திருப்பி கொடுத்தார். உடனே பயணிகள் எல்லாரும் இறங்கி அடுத்த பேருந்துக்கு சென்று தங்களுடைய பயணத்தை தொடர்ந்தனர். பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும் பலமுறை முயற்சி செய்தார்கள். தானியங்கி கதவு மூடினால்தான் இந்த பேருந்து ஆனாகும். ஆனால் தானியங்கி கதவு திறந்தது, ஆனால் திருப்பி மூடவில்லை. மேனுவலாக மூடி பார்த்தார்கள், ஆனால் மூட முடியவில்லை. இறுதியாக இந்த பேருந்து அப்படியே நின்று கொண்டது. பயணிகள் கூக்குரலிட்டதால் பயணச்சீட்டுக்கான காசை திருப்பி கொடுத்து பயணிகளை இறக்கிவிட்டார் நடத்துனர். இந்த பேருந்து போக்குவரத்து நெரிசலில் மாட்டிக்கொண்டது. ஏறத்தாழ ஒரு மணி நேரம் பின்னால் வந்த பேருந்துகள் செல்ல முடியவில்லை. போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போக்குவரத்து காவலர் பலமுறை வந்து சரி செய்ய முயற்சித்தார், முடியவில்லை. இறுதியாக அருகில் உள்ள ஓட்டுநர்கள் ஆட்டோ ஓட்டுநர்களை அழைத்து பேருந்தை தள்ளிக்கொண்டு சிக்னலை கடந்து ஒதுக்குப்புறமாக நிறுத்தலாம் என்று அவர் முடிவு செய்தார். உடனடியாக ஏறத்தாழ பத்துக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள், பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து இந்த பேருந்தை தள்ளி கொண்டு போய் சிக்னலை தாண்டி ஒரு இடத்தில் நிறுத்தினர். ஏறத்தாழ பல லட்சம் ரூபாய் செலவு செய்து இந்த பேருந்துகள் வாங்கப்பட்டன. ஆனால் இந்த பேருந்துகள் வாங்கியதில் ஊழல்.
இதன் காரணமாக இந்த பேருந்துகள் நிலைமை பரிதாபமாக உள்ளது. தரம் குறைந்த பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்டன. தற்பொழுது பேருந்து வாங்கி ஒரு மாத காலத்திற்குள் இந்த பேருந்துகள் இயங்கவில்லை. ஒரு பேருந்து குறைந்தது பத்தாண்டுகளாவது இயங்க வேண்டும். ஆனால் இப்போதுள்ள நிலைமையை பார்த்தால் இந்த பேருந்து ஒரு வருட காலத்துக்குள் காயிலாங்கடைக்கு வந்துவிடும் போல் தெரிகிறது. ஓட்ட உரசை ஏன் பித்தாளைக்கு பேரிச்சம்பழம் என்று சொல்கின்ற அளவுக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையின் பேருந்துகள் உள்ளன. இதற்கு ஒரு போக்குவரத்து துறை, இதற்கு ஒரு அமைச்சர், இதற்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. ரொம்ப வேதனையான விஷயம்தான். தமிழ்நாடு அரசு பொதுமக்களோடு வாழ்க்கையின் விளையாடுகிறது. தமிழ்நாடு அரசு கஜானாவை காலி பண்ணுகிறது. எதில் கொள்ளையடிக்க வேண்டும், எதில் ஊழல் செய்ய வேண்டும் என்ற விவஸ்தையே இல்லை. பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக வாங்கப்பட்ட இந்த பேருந்தில் கொள்முதல் கொள்முதல் பண்ணியதில் கூட ஊழல். தரம் குறைந்த பேருந்துகள் வாங்கியுள்ளன. இந்த பேருந்து தற்பொழுது வாங்கி ஒரு மாத காலம் கூட ஆகவில்லை. ஆனால் போக்குவரத்து துறையில் இருபது ஆண்டுகளுக்கு முன் வாங்கிய பேருந்துகள் இயங்குகின்றன. அதன் நிலையோ பரிதாபம். அங்கே ஜன்னல்கள் தகரங்கள் பீத்து கொண்டு தொங்குகின்றன. டயர்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போதே கலன்று தானாக ஓடிவிடுகின்றன. படிக்கட்டுகள் இல்லாத பேருந்துகள், பின்புறம் கண்ணாடி இல்லாத பேருந்துகள், ஜன்னலில் கண்ணாடி கிடையாது என்று பல குறைபாடுகளுடன் போக்குவரத்து துறை பேருந்துகளை இயக்கிறது. இந்த பேருந்துகள் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகின்றன, உயிர் பலி ஆகிறது. ஆனால் தமிழ்நாடு அரசோ கண்டுகொள்ளவில்லை. கொள்ளையடிப்பதில் தான் கவனமாக உள்ளது.